ஸோ அதனால ஒரு
அந்த பொண்ணு என் ஏர்போர்ட் வந்தது இல்லை ஃப்ரெண்ட். எப்படி போனேன்னு தெரியாது. சொல்லுங்க ஜாலியா.
இது எப்படி போகும்?
லெஃப்டா ஃப்ரெண்ட்?
ஃபர்ஸ்ட் டைம் ஏர்போர்ட்டா? கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டா?
ஆமா ஃப்ரெண்ட். அந்த சர்வீஸ் ஓட்டே வந்துட்டு போயிருவேன் ஃப்ரெண்ட். எனக்கே உங்க வேலை.
ஸோ ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை வந்து ஏர்போர்ட் வர்றாரு.
இதுல
வலது கால வலது டயர் எடுத்து வச்சு வாங்க.
ஆமா. அப்ப வண்டி இப்படி திருப்பி இப்படி திருப்புவான்.
ஆனா நான் ஊருக்கு போகணும், துபாய் போகணும்.
எங்க அண்ணன் ஊருக்கு போகணும் ஃப்ரெண்ட்.
ஆமா.
இதுக்குள்ள
So here we go.
என்ன இருங்க, இங்க வந்துட்டு இருக்கேன்.
Stop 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 stop.
காசு கொடுக்கணுமா?
இல்லை இல்லைங்க, காசு இது மட்டும் வாங்குங்க.
இல்ல இல்ல, ரிட்டர்ன்
அவங்க கொடுப்பாங்களா?
ரிட்டர்ன் போகும்போது காசு கேட்பாங்க, அவங்க கொடுப்பாங்க.
அவங்க கொடுப்பாங்க.
ஆமா, நீங்க யாரும் ஃபாரின் போய் சம்பாதிக்கிறதுக்கு அவங்க காசு தருவாங்க உங்களுக்கு.
எங்கிட்ட போகணுமா? ஏங்க தெரியாதுங்க.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
எப்படிங்க பார்க்கிங்க?
ஸோ இங்கே முன்னாடி போடுங்க, இதுக்கு பின்னாடி போடுங்க,
வந்துட்டோம். டிபார்ச்சர் கிட்ட நிப்பாட்டணும்.
ஏங்க பார்க்கிங் என்ன போட்டுற மாட்டாங்க.
என்ட்ரி தானே, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
டிபார்ச்சர் இங்கே போடுங்க.
திருப்பி 2 மாசம் கழிச்சு நீ கூப்பிட வருவோம் நாங்க. டக்குன்னு வந்துரும்.
ஸோ வந்துட்டோம். கொஞ்சம் கூட ஹெவியான ஃபீலிங்கே இல்லாம அப்படின்ற மாதிரி மாப்பிள்ளை செம்ம ஜாலியாக கூட்டிட்டு வந்து விட்டுருக்காரு இந்த வாட்டி எங்களை.
எக்ஸைட்டடா வந்துட்டோம் அப்படிங்கிறான்.
ம், ஜாலியா வந்தோமா.
ஜோக்ஸ் அப்பார்ட், கை கொடுங்க மறுபடியும்.
ம்,
எனக்கு கண்ணையும் உங்ககிட்ட மோடி, நீ கை கொடு. ரெண்டு கைக்கு நடுவில் விடு. Yes please, S. எங்களுக்கு என் கை, சாரி, என் கண்ணையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன்.
பாருங்களேன் என்ன பண்றாங்க பாருங்களேன்.
அவர் முன்னாடி
அட்டூழியம் பண்றாங்க.
ஐயோ, அந்த அண்ணன் பாக்குறாங்க.
ஏங்க என் கண்ணு, சாரி, முன்னாடி இருக்க அவருக்கு ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் காமிக்கிறேன்.
எம்பாரசிங்கா இருக்கு பிராண்ட்.
இவர்கிட்ட வேற காமிச்சு புலம்புறாரு மாப்பிள்ள.
அந்த அண்ணன் சிரிக்கிறாரு.
ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
என் கண்ணையே வந்து உங்க கைக்கு நடுவுல ஒப்படைச்சிருக்கேன்.
சரிங்க,
அதுல இருந்து நான் எதுவுமே பார்க்க கூடாது.
எதுவும் பார்க்க கூடாதா?
கண்ணீர் கிண்ணீர்னு ஒண்ணுமே வரக்கூடாது. ஆனந்த கண்ணீர் கூட
கெட்டி விட்டுருவோம்.
அவளுக்கு கண்ணே தெரியக்கூடாது, அந்த மாதிரி பண்ணிருங்க.
கண்ணை கட்டி விட்டு முடிச்சு விட்டுருவோம்.
அது கண்ணை கட்டிலாம் எதுவும் இல்லை.
ஆ,
காந்தாரியா நானு?
ஸோ அதனால எந்த கண்ணீரும் பார்க்க கூடாது, பத்திரமா பார்த்து.
காந்தாரி.
ஏங்க ஒருத்தன் பேச விடுங்க.
சாரிடா.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
ரெண்டு பேரும் ஒரு அண்ணன்றதே மறந்து இப்படி, ஐயோ வயித்தை காமிச்சு, ஒரு அண்ணன்றதே மறந்து இவங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல சொல்ல, எதையும் காமிச்சிட்டு இருக்கான்.
ஸோ அந்த கண்ணுல ஆனந்த கண்ணீர் வேணா லைட்டா வரட்டும்.
சரி சரி,
ஜெய் ஜக்கம்மா. இவர் நம்பலாமா? இது வந்து எத்தனை வீடியோ பாக்குறாங்களோ எல்லாரோட சாட்சியாகவும் சொல்லியிருக்கேன்.
மக்களுடைய பதிவு.
ஓகே, அவ கண்ணுல ஆனந்த கண்ணீர் லைட்டா விட்டோம்.
என்ன சொன்னீங்க?
அது தவிர வேற என்ன ஆனந்த கண்ணீர்,
லைட்டா ஆனங்கா?
ஆனந்தியோட கண்ணீர் நான் ஏன்டா ஒண்ணும் எல்லாம் ஜாம் ஆகுது.
ஆனந்த கண்ணீர் இல்லைங்க, ஆனந்த கண்ணீர் லைட்டா வேணா வரட்டும்.
இன்னி
அந்த எந்த கண்ணீர் பார்த்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன் ஃப்ரெண்ட். ஓகே,
அப்படியா? இவ்வளவு சுச்சு போட்ட மாதிரி அழுவாளே.
சுவிட்ச் போட்டாலே அழுவாளா?
சுச்சு போட்ட மாதிரி அழுன்னு அழுவாளே.
நல்லா இப்படி என்னதான் அழுதுருவேன்.
ஏங்க நாங்க எமோஷனலா வளர்ந்த குடும்பங்க, எங்களுக்கு அப்படிதான் சாஃப்டாவே வளர்த்துட்டாங்க.
அப்படியா?
எமோஷனல் சைடு பாக்குறீங்களா தங்கச்சி?
ம்.
வேணாம் வேணாம் வேணாம்.
இது வேற சுவிட்ச் போட்டுக்கிறேன்.
ஏங்க எங்க எங்க பாசம் உங்களுக்கு சிரிப்பா தெரியுதா?
கிண்டல் பண்ணிட்டே இருக்காரு.
சுவிட்ச் போட்டேன். நீ போட்டவா? சரிங்க. இப்படி பாத்தீங்களா?
டேய் என்னடா என்ன
திரும்ப காட்டு, திரும்ப. ஓ my God.
சரி பரவாயில்ல மணி, அவர் நம்ம எமோஷனலா விளையாடுவாரு.
பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
ரைட் ஃப்ரெண்ட், இப்ப கையை விடுவீங்களா எப்படி?
கையை விட்டுட்டு நம்ம கிளம்பலாமா?
எனக்கே கூச்சமா இருக்கு, விடுங்கடா.
ஓகே ஃப்ரெண்ட்,
சரி ப்ராமிஸ் தானே?
ப்ராமிஸா?
சத்தியம் பண்ணுங்க, கண்ணீர் விட விட மாட்டேன்னு.
கண்ணீர் வடவடவா?
கண்ணீர் 2 மணிக்கு கொஞ்சம் தூக்கத்துல இருக்கணும்னா அப்படிதான் பேசுவேன்.
இவர் ஒண்ணு.
ஆனா கண்ணீர் வர விட மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க.
கண்ணீர் வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லணுமா?
ஓ சொல்லுங்க.
ம், சரிங்க.
ஓ சரிங்களா? கண்ணீர் வர விட மாட்டேன்.
இப்ப முடிச்சு நீ ஏர்போர்ட்ல அங்க போயிட்டு உங்க அண்ணன் போனதுக்கு அப்புறம் அழுதுன்னு வச்சுக்கோ,
ஐயோ அந்த கண்ணீர் அலௌடு.
அடே லூசு பயல, நீ ஏன் கண்டென்ட் கொடுக்காத?
அந்த கண்ணீர்லாம் என் கூட சேர்க்கக்கூடாதுங்க.
அண்ணன் கண்ணீர் அலௌடு, ஹஸ்பண்ட் கண்ணீர் அலௌடு இல்ல.
அந்த கண்ணீர் தான் என் கணக்குல சேர்க்கக்கூடாதுங்க.
கைஸ் இவர் வந்து
இது வரைக்கும் இதுக்கு அப்புறம் வர்றதுதான் என் கணக்குன்றாரு அவரு.
சோ ஓகே, இந்த லாஸ்ட் டைம் ஒரு கண்ணீர் மட்டும் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணிட்டு.
ஏர்போர்ட் செக் அதை வெளியே தாண்டினதுக்கு அப்புறம் வர கண்ணீர் தான் எனக்கு. இது வரைக்கும் அழுகுற கண்ணீர் இப்ப உருண்டு அழுவா, நான் பார்க்க முடியுமா?
சரி ஓகே, ஏர்போர்ட்ல ஆள்ற கண்ணீர் தவிர, எனக்காக சிந்துற கண்ணீர் தவிர எந்த கண்ணீரும் வரக்கூடாது, ஓகேவா?
சரி ஓகேங்க.
ஜெய் செக்கம்மா.
ஜெய் காளி, ஜெய் காளி.
நீங்க மண்டை கொடுங்க. மோனி நீ வா.
ம்.
எனக்கு எட்டாவது ஃப்ரெண்ட், எனக்கு எட்டாவதுடா, நான் தெரியவே இல்லடா, என்னை விடுடா.
பரவாயில்ல வா. ஓகே ஏய் இரு, நான் வந்து எடுத்துக்கிறேன். அம்மா ஏன் நிறுத்திக்கலாம்?
சார் இங்கேயும் படிக்கலாமா?
நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க.
அப்படியா?
இங்கதான் நீங்க நிறுத்திட்டு ஒளிஞ்சு விளையாண்டுருந்தோம்.
என்னது என்னது இப்படி கை வச்சுட்டு ஒரு ஆள் நிப்பாரா?
வெள்ளையா அந்த மாதிரி
ஐயோ எடுபாவா போவோம்.
கூட ஒரு ஆன்ட்டி வேற இப்படி நிப்பாங்க.
ஏங்க எங்க குடும்ப சேனல் எவ்வளவு அசிங்கமா அவங்க சேனல் பேரு கேட்டாங்க. அதுக்கு என்னடான்னா கை வச்சுட்டு ஒரு ஆன்ட்டியும் நிப்பாங்கன்றாரு.
பேர் சொல்லலாம். கை வச்சுட்டு இப்படி ஒருத்தர் நிப்பாரு, கூட ஆஃப் கை வச்சுட்டு இன்னொரு ஆண்டி நிக்கும். அது நான் சொன்னது.
வாங்க வாங்க, நான் காட்டுறேன்.
என்னங்க போய் எடுத்து காட்டிட்டு எங்க குடும்பத்துக்காகவே எங்க குடும்ப சேனல்ல
வைஃப் இல்லைனா வைஃப் எல்லாம் வராது இவருக்கு.
என்ன
வைஃப் வைஃப் ஆமா, வைஃப் வித் கார்த்திகா.
என்னன்னு என்ன போட்டு சர்ச் பண்ணாரு? பாத்தி.
அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க.
இது இவங்க.
அப்பா எருமை
ஸோ ஃபேமிலி வந்து ஏர்போர்ட்ல வந்து ஒரு ஒருத்தங்களா என்ன சப்ஸ்கிரைப் ஏத்தி விட்டுட்டு இருக்கீங்களா?
இல்ல இல்ல, அவங்க வைஃப் வித் கார்த்திக் தப்பான சேனல் தேடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சேனல் கிடையாது, அது நடக்கும் நடக்காது.
நடக்கும் நடக்காதா ஃப்ரெண்ட்?
நடக்கும் நடக்காதா சாம விடுறான்.
இது என்ன நடக்கு, என்ன பண்றது இவரை வச்சுட்டு?
என்ன இதெல்லாம் வருது?
இல்ல அவங்க ஃபேமிலியா வராங்க பாருங்க.
என் கண்ணுக்கு யாருமே தெரியல.
ஏ இந்த ஒரு ட்ராலி விட்டு ஒரு அண்ணன் வராருல,
ஓ அங்க இருக்காரா? Okay okay.
ஃபேமிலியா வர்றாங்க.
இவரை நம்ம அரைவள்ளி மீட் பண்ணோம்.
நம்ம கூட ஜாயின் ஆயிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, ஐயோ ஏங்க நானே கஷ்டப்பட்டு சிரிச்சுட்டு வந்திருக்கேன்.
போடுமா அப்படின்னு அழுதுட்டே வராரு.
இவர் நீங்க அங்க இருந்து வரும்போது போகணுமா?
நீங்க மோட்டிவேஷன் பண்ணி கூட்டு போங்க.
பேக்கெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன் வீட்லயே.
பேக் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டீங்களா?
பாஸ்போர்ட்
கை கொடுங்க.
Very good.
அப்புறம் என்ன பின்னாடி ஒரு வண்டி கொண்டு வந்தாங்களா?
நல்லா.
எங்க அண்ணன் வந்து
வெரி குட், நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா.
ஆஹா அம்மா மோஸ்டா ஆஹா.
ரிட்டர்னுக்கு கூட்டு வர மாட்டோம்.
எப்பயும் பிக்கப்புக்கு மட்டும்தான்.
நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஓபன் ஆயிரலாம்.
ஆமா ஆமா, வெயிட் இல்ல.
அரிசியா? ம்?
சத்து.
மூட முடியுமா? கொஞ்சம் படுக்க போடு.
படுக்க போட்டுருக்கேன். வெட்டி கிட்டிக்கிறாங்க.
சரி கிளம்பலாமா? ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமா,
அப்படியா? இவர் 30 kg தாண்டி இருப்பாரு.
ஒரு ஒரு வாட்டியும் கிளம்புமா கிளம்புமான்னு இவரு பார்த்தாலே நான் வீட்டுக்கு போயிருவோம் போல இருக்கு.
அவர் ஒரு ஸ்பிரிட்டோட கிளம்பிருக்காரு.
ஆமா,
கோஆபரேட் பண்ணி போயிருங்க.
ஆக்சுவலா இதெல்லாம் நான் வருவேன்ல, வந்தேன்னா எனக்கு பாய் சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ஓடிடுவேன்.
இந்த வாட்டி ரொம்ப நாள்ல இருந்து அதான் பிரச்சனை.
உங்களாலதாங்க. நீங்க ட்ராலி எடுத்து லேட்டா வந்தீங்கன்னா அரிசி பைக்க வேணாமா? அவர் பாட்டுக்கு அப்பயே போயிருப்பாரு. சீக்கிரம் வர மாட்டீங்க.
எங்களுக்கு முன்னாடி ஒரு ஜீவன் உள்ள போயிருந்து இங்க போய் நின்னுக்கிட்டு நான் உள்ள வந்துட்டேன்.
ஆல்ரெடி
உள்ள
நாங்க அப்பயே வந்தோம். நான் சத்தியம் வாங்குறேன். காமெடி பண்ணிட்டு இருந்தாருண்ணா.
சத்தியம் வாங்கணுங்க. என் கண்ணையே அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன்ல, அப்புறம் சத்தியம் பண்ணி தரணும்ல.
கண்ணு பண்ணு ஐயா
அது கல்யாணத்துல இப்படி போடும்போது சத்தி வாங்கிடுவோம்.
அங்க ரொம்ப கூட்டமா இருந்தது. அங்க சத்தியம் கட்டினா அவங்க வீட்டுல திட்டினாங்கன்னா என்ன பண்றது? அதனால இந்த காருக்குள் சத்தியம்.
காரை வித்துருவாங்க நான் ஒரு மாசத்துல.
இவரு என்னடி?
சத்தியமும் போச்சு போ.
சரிங்கண்ணே.
சரிங்க, பாய். பாய். டாடா டாடா.
நல்லபடியா போயிட்டு வாங்க. போயிட்டு போனதுக்கப்புறம் கால் பண்ணுங்க.
கண்டிப்பாங்க.
சிரிக்கும் தான் சொன்னேன்.
சிரிச்சப்ப எப்படி அழுக வழி அனுப்புறது? ஃப்ரெண்ட் அதெல்லாம் எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்.
என்ன என்ன வேணும்? என்ன சாங் வேணும் உங்களுக்கு?
என்ன சாங் போடுவீங்க? டெடிகேட் பண்றீங்க இந்த ரீலுக்கு?
என்ன பாட்டு போடணும்?
மெல்ல வீடை கோடு வீடை கோடு மனமே அந்த சாங்.
அந்த சாங் தான் வேணுமா உங்களுக்கு?
ஆமா, துப்பாக்கி படத்துல அந்த டாடா காட்டுவார்ல விஜய்.
இவரை கூட்டிட்டு வந்தது ஒரு
சிரிக்காதீங்க.
என்னங்க
டிபார்ச்சர் எப்படியாங்க அனுப்புவீங்க?
அந்த சாங் போடுங்க சரியா?
கண்டிப்பா அனுப்புறேன்.
மேயர் இருக்குமா?
டாடா.